நான் பன்னல்லூர்பட்டை ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கெமிஸ்ட்ரி மிஸ் பேசுகிறேன் மாணவர்களுக்கு திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் நல்ல பெஞ்சஸ் கொடுத்துருக்கீங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார் எங்கள் பிள்ளைங்களுக்கு சிட்டிங் பெஞ்சில் உட்காந்துட்டு ரைட்டிங் மெஸ்ஸை வச்சு எழுதுகிறாங்க அது உங்களுடைய பேச்சு மிகவும் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இருந்தது இன்னும் கொஞ்சம் கோரிக்கைகள் இருக்கு ஃபேன் வேணும் லைட் வேணும் விண்டோஸ்லாம் நல்லா ஒழுங்காக இல்லை அதெல்லாம் கட்டி தரணும் கொஞ்சம் இப்போ ஈவினிங் கிளாஸில் எங்கள் பிள்ளைங்க படிக்க வைக்கிறோம் வைக்கும்போது பொதுமக்களுடைய வருகை அதிகமாக இருக்கிறதுனால டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கு ஸோ சுற்றி எங்களுக்கு காம்பவுண்ட் சேரி பண்ணி தரணும் அதை ஏற்படுத்தவில்லை என்றால் பொதுமக்கள் உள்ளே புகந்து சிங்கம் பண்ணி வைக்கிறாங்க அதுக்கடுத்து பெண் பிள்ளைகள் விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ் கொஞ்சம் வாங்கி கொடுத்தா கொஞ்சம் வசதியாக இருக்கும் ஸோ இந்த வசதிகள் கொஞ்சம் தேவைப்படுது அதிக நிதி ஒதுக்கி எங்களுக்கு அந்த உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் உங்களுடைய மாதிரி பள்ளி நீங்கள் நினைக்கிற கனவு பள்ளியை நினைவு பள்ளியாக கொண்டு வரதுக்கு கண்டிப்பாக எல்லாம் சேர்ந்து பாடுபடலாம் சார் தேங்க் யூ சார்